அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹ் அல்-அஸீம் நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. وقال رسول الله صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம்ம துணி நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் ரமதானுடைய பிறை ஒன்றிலிருந்து அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற அழகிய தலைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதரப்பட்ட மக்களுடன் தங்களது வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படி மேற்கொண்டார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்த்து வருகிற நாம் அதன் நீட்சியாய் நேற்றைய தினம் நெருங்கிய நண்பர்களுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது அணுகுமுறைகளை எப்படி வைத்திருந்தார்கள், யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய நண்பர்களாக இருந்தார்கள், நெருங்கிய தோழர்களாய் ரசூலுல்லாஹ்வுடைய நண்பர்கள் யார் என்கிற செய்திகள் எல்லாம் பார்த்து வந்த நாம் இன்றும் அதே தலைப்பில் தொடர்கிறோம். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நண்பர்களுடன் உண்டான அணுகுமுறைகளில் மிக முக்கியமான ஒரு அணுகுமுறை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களின் மீது தனி கவனம் வைத்திருப்பார்கள். தனது நண்பர்கள் மீது தனி கவனம் வைத்திருப்பவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொஞ்ச நேரம் ஆளை காணோம்னா என்ன ஆச்சுன்னு கூப்பிட்டு விடுவார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு குறிப்பிட்ட நபரை அடையாளம் கட்டி எங்கேன்னு கேட்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் மீது தனி கவனம் வைத்திருந்தார்கள். இன்னைக்கு கிளாஸ்ல இருபது பேர் இருக்க இடத்துல ஒரு முப்பது பேர் அதிகமா ஆயிட்டானா நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு வர சொல்லி ஆள் எங்கடான்னு பார்த்து கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு குறிப்பிட்ட சஹாபியை அடையாளம் கட்டி எங்கே என்று கேட்கிறார்கள். அதுவும் அங்கே சாபித் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் அவைக்கு வரக்கூடிய ஆளை காணோம். பக்கத்துல இருக்க முஆத் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், யா அபா அம்ர் மா ஷஅனு சாபித்தின் இஷ்தகா, என்ன problem, what's problem going on there, என்ன பிரச்சனை சாபித்துக்கு, ஆளை காணோம், ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி தெரியுதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே முஆத் ரலியல்லாஹு சொல்றாங்க, இன்னஹு லஜாரி மா அலிம்து பிஷக்வாய், என் பக்கத்து வீட்டுக்காரர் தான் அவர் சாபித்து, அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே, சரி இருந்தாலும் நான் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு போய் கன்ஃபார்ம் பண்றதுக்காக போறாரு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு.
போய் அங்க சாபித் வந்து கேட்கிறார்கள், ரசூலுல்லாஹ் இங்க சொன்னதெல்லாம் கன்வே பண்றாரு. ரசூலுல்லாஹ் இப்படிலாம் சொன்னாங்கப்பா, ஏதோ பிரச்சனையா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே சாபித் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நேத்து ஒரு ஆயத்து ஒண்ணு இறங்குச்சு. இந்த ஆயத்தில் லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபியி வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல், ரசூலுல்லாஹ்வுடைய சப்தத்திற்கு முன்னால் உங்கள் சப்தத்தை நீ உயர்த்தி பேசாதீர்கள், அப்படி நீங்கள் உயர்த்தி பேசுவது உங்கள் அமல்கள் வீணாகுவதற்கு காரணமாகும் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய மாண்புகளை அந்த ஆயத்தில் பேசுகிறான். இந்த ஆயத்தை ஓதி காட்டின அந்த சாபித் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஏன்னா உனக்கு நல்லாவே தெரியும், இன்னில அர்ஃபஇக்கும் சௌத்தன் இந்த ரசூல் இல்லா, உங்களே ரொம்ப சப்தமான ஆள்னா, நான் பேசினாலே சப்தம் கொஞ்சம் பெருசா இருக்கும், இன்னி மின் அகலினார், நான் நரகவாசி ஆயிருவேன்னு ரொம்ப பயமா இருக்கு எனக்கு, நான் அங்க வந்தாதானே இந்த பிரச்சனை, சோ நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னு இந்த சஹாபி சொல்கிறார். செய்தியை அங்க போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க முஆத் ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, பல் ஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சுவனவாசின்னு ரசூலுல்லாஹ் தட்டி கொடுத்து போறாங்க. அன்பார்ந்தவர்களே, இந்த செய்தியில ரெண்டு விதமான விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. ஒண்ணு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட கூட்டங்களுக்கு மத்தியிலும் ஒரு குறிப்பிட்ட சஹாபியை அடையாளம் கண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் அளவுக்கு சஹாபாக்களின் மீது தனி கவனம் வைத்திருந்தார்கள். இரண்டாவது செய்தி, இந்த சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய மாண்புகளை உணர்ந்து ரசூலுல்லாஹ்வுடன் உண்டான அணுகுமுறைகளை மேற்கொள்கிறார்கள். அன்பார்ந்தவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகள்ல ரொம்ப முக்கியமான ஒண்ணு, சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் எந்நேரமும் ஊக்குவிப்பார்கள். என்ன ஒரு செயல் செஞ்சாலும் ரசூலுல்லாஹ் என்கரேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. அதோ அங்கே உஹதுனுடைய போர் மிகப்பெரிய ஒரு கலேபரம். ஒரு ஆள் ஆப்போனன்ட் டீம்ல உள்ளவர் முஸ்லிம்களை எரிச்சிட்டாரு. வக்கத் அஹரக்கல் முஸ்லிமின, முஸ்லிம்களை எரிச்சிட்டார். பெரிய பிரச்சனை, கலேபரமா போச்சு. ரசூலுல்லாவுக்கு கோவம், எப்படியாவது இந்த ஆளை தூக்கணும்னு ரசூலுல்லாஹ் முடிவு பண்றாங்க. சரி, என்ன பண்ணலாம்? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சிறந்த அம்பு அம்பாளர், நல்ல வில்லாளர். போட்டாங்கன்னா குறி வச்சா இற விழும் கட்டாயம், தப்பவே தப்பாது, மிஸ்ஸே ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு ஆள், நல்ல பெர்ஃபெக்டான ஆர்ச்சர். கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் ஆளை போட்டு தள்ளிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம்னு முடிவு பண்றாங்க. வந்து நின்று சஅத் ரலியல்லாஹு பக்கத்துல ரசூலுல்லாஹ் வந்து நின்று தோல்ல தட்டி கொடுத்து, இர்மியா சஅத் ஃபிதாக்க அபி வ உம்மி, என் தாயும் தந்தையும் உனக்கு சமர்ப்பணம், சஅதை எரி அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிற செயலுக்கு சஹாபாக்களை ஊக்கு ஊக்கப்படுத்துகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஃபிதாக்க அபி வ உம்மின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, தகூலு ஹல் அரபுலி தர்ஹீபி, நல்ல இந்த welcome பண்றதுக்கு என்கரேஜ்மெண்ட்டுக்காக பயன்படுத்துகிற இந்த வாசகம். இந்த வாசகத்தை பார்த்து உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் பெருமானாரை பார்த்து சொல்கிற வாசகம் இது. ஆனால் பெருமானார் தன்னுடைய ஆயுட்காலத்திலே ரெண்டு பேரை மட்டும்தான் பார்த்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஜுபேர் ரலியல்லாஹு அன்ஹு. இதே மாதிரிதான் பனு குரைதாவுக்கு மத்தியில ஒரு பிரச்சனை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, யார் எனக்கு போர் வியூக வகுப்பாளராக இருப்பா, வார் ஸ்ட்ராட்டஜிஸ்டா யார் எனக்கு இருக்கிறது, மையத்தீனி பனி குரைதத்த யத்தீனி பி ஹபரிஹிம், யார் பனு குரைதாவுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளை தெரிஞ்சிட்டு வர்றது, எனக்கு வந்து செய்தியை தரதுக்கு யார் தயாரா இருக்கீங்கன்னு கேட்க ஜுபேர் ரலியல்லாஹு நான் போறேன் யார சொல்லலான்னு கேட்க போறாங்க.
போய் அந்த செய்திகள் எல்லாம் கேட்டுட்டு வராங்க. வந்து சுபைர் ரலியல்லாஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்கப்படுத்தும் வண்ணமாக, ஊக்குவிக்கும் வண்ணமாக, ஃபிதாக்க அபி வ உம்மி யா சுபைர், என் தாயும் தந்தையும் உனக்கு சமர்ப்பணமாகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களின் செயல்களுக்கெல்லாம் என்கரேஜ்மெண்ட் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் தன்னுடைய நண்பர்களுடன் அந்த நடைமுறைகள் இன்றைய காலத்து நண்பர்களுக்கு மிகவும் அவசியமான ஒண்ணு. பொதுவாகவே இந்த இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல தன்னுடைய நண்பன் முன்னுக்கு வரதை எந்த ஒரு நண்பனும் விரும்புவதில்லை. கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டா போதும், பொசு பொசுன்னு இவனுக்கு மூக்கு வேக்க ஆரம்பிச்சிடும். எப்படியாவது ஊடால பூந்து அந்த பிரச்சனையை கலைச்சு விட்டுறலாம், நல்ல இவன் எப்படி இவன் எப்படி முன்னுக்கு வரலாம், ஏ நான் வந்து இந்த மாதிரி நல்ல இடத்துல ஹித்மத் செய்ய போறேன், இந்த மாதிரி நான் நல்ல இடத்துல பணிபுரிய போறேன் அப்படின்னு சொன்ன, ஆபீஸ்க்கு நான் இந்த ஆபீஸ்க்கு போறேன்னு சொன்னேன், அப்படி அங்கெல்லாம் போறியா, அது காடு மாதிரி இருக்குமே, ஓ நீ அந்த ஆபீஸ்க்கு போறியா, அங்கெல்லாம் உன்னால சைன் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி நண்பர்களின் வளர்ச்சியை பிடிக்காத நண்பர்களுக்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி-, வழிகாட்டுகிறார்கள். பொதுவாக நண்பர்களை ஊக்கப்படுத்துவது, ஊக்குவிப்பது என்பது அவர்களின் செயல்பாட்டுக்கு நல்ல ஒரு உரத்தை கொடுக்கும். பொதுவாகவே என்கரேஜ்மெண்ட் தெரியுமா, it provides necessary motivation to keep going on. Encouragement வந்து நம்ம செய்யற செயலை இன்னும் நல்ல ஆர்வமா செய்யறதுக்கு ஒரு ஊக்குவிக்குமான ஊக்குவிக்கும் செயல் அது. அன்பார்ந்தவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பர்களை எல்லா நிலைகளிலும் என்கரேஜ்மெண்ட் செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறைகள்ல இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு அணுகுமுறை, ரசூலுல்லாஹ் சஹாபாக்களின் ஆலோசனைகளை கேட்பார்கள். அந்த ஆலோசனைகளை கேட்பது மாத்திரமல்ல, அதன்படி நடக்கவும் செய்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அவை அங்கே ரசூலுல்லாஹ் அமர்ந்திருக்கிறார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சுத்தி அமர்ந்திருக்காங்க. நஹ்னு ஜுலூசுன் இந்த ரசூலில்லாஹி ஹவுல ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீஹா அம்ரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, எல்லா சஹாபாக்களும் சுத்தி அங்க அமர்ந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு வெளியே போறாங்க. போன ரசூலுல்லாஹ் ஆளை காணோம், ரொம்ப நேரம் ஆச்சு. ஃபஅப்தா அலைனா, ரொம்ப லேட் ஆயிட்டாங்க, ரசூலுல்லாஹ் வரல, அலையை காணோம். ஃபஸீனா, கொஞ்சம் எங்களுக்கு பயம் வந்துருச்சு. என்ன பயம்? எதிரிகள்லாம் இப்ப ரசூலுல்லாஹ் தாக்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, இப்படி ரசூலுல்லாஹ் தனியா மாட்டா ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. பயத்துல உடனே எந்திரிச்சு போனவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி விறுவிறுவிறுன்னு போயிட்டாங்க. எங்க ரசூலுல்லாஹ் போன இடமே காணமே, எங்க இருப்பாங்க ரசூலுல்லாஹ்ன்னு தெரியலையேன்னு போய் பார்த்தவங்க ஒரு தோட்டம் அங்க நிக்குது. அந்த தோட்டத்துக்கு பின்னால ரசூலுல்லாஹ் இருக்க மாதிரி தெரியுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கிட்ட போய் பார்த்தவரு, ஃபஹ்தஸப்து கமா யஹ்தஸிபு ஸஅலபு, அங்க ஒரு சின்ன ஒரு பொந்து ஒண்ணு இருக்கு, அந்த பொந்துக்குள்ள எப்படி குள்ள நரி போறோமோ அந்த மாதிரி நானும் உள்ள பூந்து ரசூலுல்லாவை பார்த்துட்டேன். பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம் எனக்கு, ரசூலுல்லாவுக்கு சந்தோஷம். ரசூலுல்லாஹ் சந்தோஷமான ஒரு செய்தியை சொல்லி அனுப்புறாங்க. என்ன செய்தி? யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு எல்லாம் சுவனம் வாஜிபாகும். இந்த செய்தியை போய் நீ மக்கள்கிட்ட சொல்லு. ஃபமன் லகீத மின் வராஇ ஹாதல் ஹாயித், இந்த இந்த தோட்டத்துக்கு பின்னால் யாரெல்லாம் பாக்குற, எப்படி நீ பாக்குற? யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் முஸ்தைகினன் பிஹா கல்புஹு, கல் உள்ளத்தில் உரத்த ஈமானுடன் இருப்பவர்களுக்கெல்லாம் ஃபபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, சுவனத்தை கொண்டு சுபசோபனம் சொல்லு என்று அபூ ஹுரைரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமான செய்தியை சொன்ன உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்படி எல்லாம் சொன்னா நம்ப மாட்டாங்க, நீங்க எனக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுங்க. அதாவது எப்படி நம்ப மாட்டாங்க, நான் போய் சொன்னா நம்ப மாட்டாங்க, நீங்க தான் சொன்னீங்கன்னு. சோ எனக்கு ஏதாவது ஆதாரம் கொடுங்க, நான் எடுத்துட்டு போய் காட்டுறேன். அப்படியே ரசூலுல்லாஹ் முன்னாடி இருக்க செருப்பை கொடுத்து கையில கொடுக்குறாங்க. நான் அதாவது ரசூலுல்லாஹ் தான் அனுப்புறாங்கன்றதுக்கான ஆதாரம். எடுத்துட்டு போய் சந்தோஷமா விறுவிறுன்னு நடந்து போறாரு. யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. போற வழியில உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாத்துட்டாங்க. போச்சு, முடிஞ்சு. என்ன, எங்க போற? இல்ல ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி ஒரு நல்ல சுப செய்தி சொல்லி அனுப்பியிருக்காங்க. என்ன என்ன செய்தி? கொஞ்சமே உமர் ரலியல்லாஹு எப்பவுமே கொஞ்சம் ஹார்டான ஆள், பேச்சும் அப்படிதான் இருக்கும், தோற்றமும் அப்படிதான் இருக்கும். நல்லா அப்படி பார்த்து என்ன எதுக்கு என்ன என்ன எடுத்துட்டு போற? ஒண்ணும் இல்ல, ரசூலுல்லாஹ் செருப்பு, எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்ட உடனே ஓ அபூ ஹுரைரா இல்ல ரசூலுல்லாஹ் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கெல்லாம் சுவனம் வாஜிப், சொர்க்கம் கிடைக்கும், போய் சொல்லி இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் அனுப்புனாங்க. நெஞ்சிலே ஒரே அடி குத்து, உமர் ரலியல்லாஹு கீழே விழுந்துட்டாங்க. அழுதுகிட்டே ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க. வா வா எஞ்சி வா எஞ்சி வா அப்படின்னு உமர் ரலியல்லாஹு கூட்டிட்டு போறாங்க. முன்னாடி அபூ ஹுரைரா போ, பின்னாடியே உமர் ரலியல்லாஹு போறாங்க. அழுதுகிட்டே போய் ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே என்ன ஆச்சு அபூ ஹுரைரா, ஏன் அழுவுறீங்க? இல்ல உமர் அடிச்சுட்டாரு, ஃபலரபனி பைன சதிய, ஒரே அடி கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு அபூ ஹுரைரா சொன்ன உடனே பக்கத்துல உமர் ரலியல்லாஹு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, உமரை என்ன ஆச்சு, எதனால அடிச்சீங்க? யா உமர் மா ஹமலக அலா மா ஃபஅல்த, அடிக்கிறதுக்கு காரணம் என்ன, ஏன் அடிச்சீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்க உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் இந்த மாதிரிலாம் செய்தி சொல்றாரு, உண்மையா? நீங்க தான் சொன்னீங்களா? ஆமா நான் தான் சொன்னேன். ரசூலுல்லாஹ் உங்களிடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் நான் வைக்கிறேன். ஃபலா தஃஅல் ஃபஇன்னி அக்ஷா அன் யத்தகில அன்-நாசு அலைஹா, இப்படி செய்ய வேணாம் யா ரசூலுல்லாஹ். இந்த ஒரு செய்தியை நீங்க சொல்லிட்டீங்கன்னா மக்கள் ரொம்ப பொடுபோக்கானவர்களா ஆயிடுவாங்க. இப்பதான் வந்து இஸ்லாத்திற்கு புதிதா வந்த சஹாபாக்கள் எல்லாம் தொழுறாங்க, அதிகமா அமல்கள்ல ஈடுபடுறாங்க, தஹஜ்ஜுத் தொழுறாங்க, குர்ஆன் ஓதுறாங்க. இப்ப நம்ம ஈமான் கொண்டா போதும் சொர்க்கம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டோம்னா ரொம்ப மக்களுக்கு மத்தியில ஒரு அசால்ட்னஸ் வந்துரும். சோ ஃபஹல்லிஹிம் யஅமலூன், விடுங்க அவங்க அமல் செய்யட்டும் ஒரு ஆலோசனை சொல்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஆலோசனை எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஹல்லிஹிம் அப்படியே அப்படியே விட்டுறலான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனையை காதில் வாங்கி கொண்டு அதை மேற்கொள்கிறார்கள், பெருமானார் நடைமுறைப்படுத்துகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களை, இந்த இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டி நாம யோசிக்கிறோம். இந்த இடத்துல நாம இருந்தா இப்படி ஏத்திருப்போமா? அது என்ன நீ சொல்றது, நான் ஒண்ணு சொன்னதுக்கு அப்புறம் நீ ஒரு செய்தி ஒண்ணு சொல்வியா? நான் தானே சொல்லி அனுப்புனேன், அவனை ஏன் அடிச்ச அப்படின்னு நம்ம ஒரு தலை ஹெட் வெயிட்டோட கேட்போம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நண்பர்களுடன் நடந்து கொண்ட முறைகளில் ஆலோசனைகளை வாங்கி அந்த ஆலோசனைகளை நடை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்தவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறைகளில் இந்த உலகத்திற்கு நல்ல செய்திகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். நமக்கான முன்னுதாரணம் எல்லா துறைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னா முன்னுதாரணம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வல்லல் நபியின் வழிபடி நடக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் தந்தருள் புரிவானாக. தொடர்வோம் இந்த தலைப்பிலே. இன்று இதை சிந்திப்போம், நாளை நல்ல தகவலுடன் சந்திப்போம். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.